முதலமைச்சரும் மதிப்புக்குரிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள் கிட்டத்தட்ட மறைந்த பாரத பிரதமர் நேருடைய காலத்திலிருந்து பத்து முறை இது மாதிரி வாக்காளர்கள் சேர்ப்பு விடுப்பு எல்லாமே நடைபெற்றிருக்கிறது மதிப்புக்குரிய மன்மோகன் சிங் அவருடைய காலத்தில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் கூட வாக்காளர் சேர்ப்பு விடுப்பு சேர்க்கப்பட்டிருக்கிறது ஆனால் எல்லோரும் பீகாரை போல பீகாரை போல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க நமது முதலமைச்சரை பொறுத்த மட்டும் எப்பொழுதும் பீகாரை பார் டெல்லியை பார் பம்பாயை பார்ன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க ஆனா அவர்கள் யாரும் தமிழ்நாட்டை பார்க்கிறதே இல்லை நம்ம முதலமைச்சர் தமிழ்நாட்டுல என்ன நடக்குங்கிறதே பார்க்கறது இல்லை பீகார்ல அறுபத்தி ஐந்து போலி வாக்காளர்கள் இருந்தாங்க அதுல முப்பது லட்சம் பேர் இறந்து போனாங்க இதை தான் சேர்த்துருக்கிறோம் அது மட்டும் இல்ல எல்லாமே நம்ம முதலமைச்சருக்கு ஒரு பயம் இப்போ தேர்தல் வந்துட்டு ஒரு தோல்வி பயம் இன்னைக்கு வந்துருக்கு சாரை பொறுத்த மட்டும் நமக்கு முதல்ல தெரியக்கூடியது அண்ணாமல் பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சார் தான் எல்லாருக்குமே தெரியும் அது எல்லாமே உங்களுக்கு தெரியும் அந்த இரவு நேரத்தில் ஒரு பெண்ணை கூட்டிட்டு போய் அவங்க சார் பேசுறாங்கன்னு சொன்னாங்க நீங்கள் முதல்ல சாருன்னு சொன்னால் அந்த சாரான்னு நான் நினைச்சேன் அதுதான் ஸ்பெஷல் இன்டென்ஷன் பார்த்து ரெண்டாவது புரிஞ்சுக்கிட்டேன் இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஆர்கே நகர் சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் நடந்துச்சு அப்ப நம்ம மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க அதிகமாக வாக்காளர்கள் இருக்காங்க ஆனா வேண்டும் என்றால் ஒன்றும் வேண்டாம் என்றால் ஒன்றும் முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் இன்னைக்கு தோல்வி பயத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஆக இது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பத்து முறை சேர்க்கப்பட்டிருக்கிறது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி நாலில் நடைபெற்றிருக்கிறது

அது தனித்தனி விமானம் போக முடியாது இல்ல அதனால ஒரே விமானத்தில் வந்து இருப்பாங்க அதுல நிறைய முறையீடு நடந்திருக்கு அது ஏற்கனவே இடி விசாரிச்சிட்டு இருக்காங்க நினைக்கிறேன் அதனால விசாரணை முடிஞ்ச பிறகு அதை பத்தி கல்வியா பாஜக வந்து பள்ளிதாங்கு செயலாளர்தான் அந்த இந்த ஈடி ரைடு எல்லாம் தொடர்ந்து நடக்கிறது அதாவது இடி அது ஒரு தனி தனிப்பட்ட அங்கீகாரம் உள்ள ஒரு அமைப்பு தேர்தல் ஆணையம் ஒரு தனிப்பட்ட அங்கீகாரம் உள்ள அமைப்பு இது ரெண்டுமே அரசாங்கத்துக்கு தொடர்பு இது அவங்களுக்கு முதல்ல தெரியணும் மக்களுக்கும் புரியணும் அதனால மீடியா மூலம் அவங்களுக்கு தெரிவிப்பது என்பது ஈடி தனி அமைப்பு தேர்தல் ஆணையம் தனி அமைப்பு அவங்க அவர்கள் வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் அமோgetElementById அவருடைய வேலை செஞ்சிருக்கு அமைச்சர் வழக்கம் குடுத்து அது ஏற்றுக்கொண்டு அது ஒரு இறுதியாக முடிவெடுக்க வேண்டியது நீதிமன்றம் தான் இயல்பான முடிவெடுக்கும் யார் இந்த அதாவது நடை பெற்று மக்கள் விரோத அரசு இப்போ நாலரை வருஷம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் வரப்போகுது முடிய போகுது சொத்து வரி உயர்வு மின்கட்டண உயர்வு அவங்க ஆட்சி பொறுப்பு ஏறும்போது என்ன சொன்னாங்க ஆட்சி பொறுப்பு ஏற்கும் போதே மின்கட்டணத்தை பற்றும் ரெண்டு மாதம் இருப்பதை ஒரு மாதம் ஒரு முறை நாங்கள் மின்கட்டணம் ரீடிங் எடுப்போம்னு சொன்னாங்க முதலமைச்சர் செஞ்சாங்களா இதுவரைக்கும் செய்யலை வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு தேர்வுக்கு போடும் அப்படின்னு சொன்னாங்க நீட்டு தேர்வை இப்ப மறந்துட்டாங்க இப்போ அடுத்த தேர்தல் வேலையில் இருக்கிறாங்க நீட்டு வந்தவுடன் முதல் கையெழுத்து முதலமைச்சர் பதவி ஏற்றவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வோம் ஆனால் அவங்களுக்கு தெரியும் நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியாதுங்கிறது தெரியும் ஏன்னா காங்கிரஸ் அவங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போது தான் நீட்டுத் தேர்வு வந்தது தெரியாது தெரிய வர முடியாது செய்ய முடியாது தெரிஞ்சும் பொய்ய சொல்வது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பழக்கமாக இருக்குது நீட்டு தேர்வை சொன்னால் மகளிர் உரிமைத் தொகைன்னு சொன்னாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் கொடுக்கல பிறகு தகுந்த வாய்ந்த பெண்களுக்கு தான் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க பெண்களுக்கு குடும்ப பெண்களுக்கு என்ன தகுதி திமுக வச்சிருக்குங்கிறது தெரியல ஆனால் திமுக பொறுத்த பற்றி ஆர் அரசா இருந்தாலும் முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசுறாங்கிறது அதையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது தகுந்தி வாய்ந்த பெண்கள் நாங்கள் வேற உரிமை தொகையில் ரெண்டு வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க இன்னும் நம்ம துணை முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது இன்னும் அடுத்த விடுபட்ட கொடுப்போம் அப்படிங்கிறாங்க விடுபட போகிறது